ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், thala dhoniக்கு வந்து இதுதான் வந்து கடைசி ஐபிஎல் சீசன் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கடைசி ஐபிஎல் சீசனில் ருத்ராஜ் வந்து கப்பை வாங்கி கொடுப்பாரு, கப்போடு தான் dhoni வந்து விடை பெறுவார் அப்படின்னு சிஎஸ்கே ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலோடு வந்து இருந்தாங்க. ஆனால் அது வந்து நடக்கலை. dhoni பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கடைசி கேமில் ரொம்ப கோவத்தோட கடுப்போட பார்த்தீங்க அப்படின்னா சர்ச்சையோட தான் வந்து அவர் வந்து அவருடைய சொந்த ஊருக்கு வந்து திரும்பியிருக்காரு. அந்த மாதிரியான ஒரு சூழலில் அடுத்த சீசனில் வந்து dhoni ஆடுவாரா மாட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிரடியாக dhoni சில முடிவுகளை வந்து எடுப்பார். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா dhoni கிட்ட இதுதான் கடைசி சீசன் அப்படின்னு கேட்டப்பெல்லாம் டெஃபினெட்லி not அப்படிங்கிற மாதிரி dhoni சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முறையும் வந்து கப்பு வாங்காமல் நான் வந்து ஓய்வு வந்து வாங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை dhoni வந்து எடுத்திருக்காரு. கடந்த சீசனோட கம்பேர் பண்ணுறப்ப இந்த சீசனில் பேட்டிங்கில் dhoni நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணார். ஆனால் அவருக்கு வந்து கால் முட்டி வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து வந்து இருந்துட்டு இருக்கு. அந்த அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலுமே dhoni பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போதைக்கு வந்து ஓய்வு வாங்கலை, திரும்ப ஒரு முறை வந்து கப்பு வாங்கி கொடுத்துட்டு, அதுவும் வந்து என் தலைமையில் இல்லாமல் இன்னொரு கேப்டன் தலைமையில் கப்பு வாங்கி கொடுத்துட்டு டீமை நீட்டாக வந்து செட்டில் பண்ணி செட்டாக்கி விட்டுட்டு தான் நான் வந்து ரிட்டையர் ஆவேன். அதனால் வந்து இது வந்து முடிவு கிடையாது, அடுத்த சீசனில் கண்டிப்பாக நான் வந்து ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான மெசேஜை இப்போ வந்து ரசிகர்களுக்காக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ சிஎஸ்கே கப்பு வாங்குறாங்க வாங்கலை அது எல்லாத்தையும் தாண்டி தலை ஆடினாலே போதும், தலையை பார்த்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தலை சொன்ன இந்த ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை பெரிய அளவில் வந்து உற்சாகப்படுத்தியிருக்கு. நன்றி.